அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நமது மிகப்பெரிய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய பெரிய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள இந்த ஒரு சிறிய சூறாவை நிய்யத்து வச்சுக்கிட்டு ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு முறை நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா நமது கனவுகள், லட்சியங்கள், ஆசைகள், விருப்பங்கள் எது இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு பூர்த்தியாக்கி தருவான். இதை ஓதி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. என்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரி கூட பத்து வருஷமாக நான் ஒரு துவா கேட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த சூறாவை இந்த எண்ணிக்கையில் நான் ஓதி முடித்தேன், அல்லாஹ் எனக்கு கபூலாக்கிட்டான். என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷத்துக்கு இந்த சூறா தான் காரணம். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து மக்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அதிகமான நபர்கள் இந்த சூறாவை இந்த எண்ணிக்கையில் ஓதக்கூடியவங்க இருக்காங்க. இன்னும் என்னுடைய பாட்டியும் இந்த சூறாவை தான் ஓதுவாங்க, அவங்களுடைய மிகப்பெரிய தேவைகள் நிறைவேறுவதற்காக. ஓதி முடிச்சுட்டு எல்லா பேர பிள்ளைகளையும் கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்னோட இந்த பெரிய தேவை நிறைவேறினதுக்கு காரணம் இந்த ஒரு சூறாவை தான், நான் இந்த எண்ணிக்கையில் தான் ஓதுனேன், எதுனாலும் இந்த சூறாவை ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுறதின் காரணமாக ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் அதிகமான நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கான சிறப்புகள், பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது. இந்த சூறாவை நம்ம ஓதுறதின் காரணமாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு தீருது. இன்னும் ரஹ்மத்துடைய வாசல்கள் நமக்காக திறக்கப்படுது. இன்னும் ரிஸ்குடைய வாசல் நமக்கு, செல்வத்தினுடைய வாசல் நமக்கு திறக்கப்படுது. இன்னும் ஐம்பது வருடங்கள் அமல் செய்த நற்கூலி நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த சூறாவை ஒவ்வொரு முறை ஓதுறதுக்குமே முழு குரானை ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய பொருத்தமும் ஈமானும் நமக்கு அதிகமாகுது. இன்னும் நம்ம கற்காத கல்வியை, அறிவை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இன்னும் நமது ஜனாசாவில் பதினோராயிரம் மலக்குமார்கள் கலந்து கொள்கிறாங்க. இன்னும் சொர்க்கத்தில் மாளிகைகள் கட்டப்படுது. ஒவ்வொரு முறை ஓதும் போதுமே நமக்கு ஒரு மாளிகை அங்கே தயாராக இருக்குது. இன்னும் இதை ஓதும்போது நீங்கள் ஒரு திருமணத்தில் ஒரு பெண்ணை தேடுறீங்க அல்லது ஆணை தேடுறீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்குது. இன்னும் குழந்தை செல்வத்தை நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு எளிதாக கிடைக்குது. இன்னும் உங்களுடைய பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அதுவும் நடக்குது. இன்னும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தூரமாக்கிடுறான். கடன் பிரச்சனை இருக்காது, மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இன்னும் நோய்கள் இருக்காது. இன்னும் இது போன்று நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த சூறாவை ஓதுறதிற்கான நன்மைகளை. இன்னும் இந்த சூறா எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறா தான்.
நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான், அதுதான் சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹது சூரா. இந்த சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பெரிய லட்சிய கனவுகளை நிறைவேற்றி கொள்வதற்காக நீங்கள் ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு முறை நீங்கள் இதை ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஆயிரம் முறை கூட நீங்கள் ஓதலாம். ஏழு நாட்களுக்குள்ளே கூட நீங்கள் முடிச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு எப்போ இதை முடிக்கணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ முடிக்கலாம். அது ரெண்டு மாதம் ஓதலாம் அல்லது ஆறு மாதங்கள் கூட நீங்கள் ஓதலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை கூட இந்த சூறாவை ஓதலாம். அவ்வளவு எளிதான சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சிறிது சிறிதாக ஓதி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ ஓத முடியுதோ ஓதுங்க. ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதினாலும் சரி, ஐநூறு முறை ஓதினாலும் சரி, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, கணக்கு வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஓதுறதுக்கு முன்பாகவே யா அல்லாஹ்வே என்னுடைய இந்த மிகப்பெரிய தேவையை எனக்கு கபூலாக்கி கொடு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஏன்னா இதில் இஸ்மே ஆசம் இருக்குது, அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் இதில் இடம்பெறுது. இந்த சூறாவை யார் ஓதிட்டு எந்த துவாவை கேட்டாலும் அது கபூலாகும் அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுறதுக்கான நன்மைகளையும் நம்ம சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது இதை ஓதுறதுக்கு. இன்னும் நம்முடைய தேவைகளும் நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாராவது நீங்கள் பெரிய ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படிங்கன்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதுறதை நீங்கள் நிய்யத்து வைங்க. கண்டிப்பாக இதை ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை பற்றி நீங்கள் நினச்சிங்களோ அதை பற்றி உங்களுக்கு நற்செய்தி அல்லாஹ் வழங்குவான். அந்த காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செஞ்சுருப்பான். அதாவது நீங்கள் ஒரு புதுசாக ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும், ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு பணம் தேவையாக இருக்குது அல்லது அதற்கான வசதிகள் எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை ஓதலாம். அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதுங்க, உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இன்னும் திருமண தடைகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடியவங்க, எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் நியத்து வச்சு ஓதுங்க. ஏன்னா சில நேரங்களில் திருமணம் வந்து கூடி வரும், ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அது தடைப்பட்டு போகும். இப்படியே தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடைகளை எல்லாம் எங்களுக்கு அல்லாஹ் நீக்கிடணும், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை ஓதுங்க. கண்டிப்பாக இதை ஓதி முடிக்கிறதுக்கு முன்பே உங்களுடைய அந்த காரியம் உங்களுக்கு நடந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்லேயும் அதை தெரியப்படுத்துவீங்க. இன்னும் நீங்கள் இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அதற்கு உண்டான வசதிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும், பணம் தேவையாக இருக்குது, அல்லது நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையில் இருக்கணும், ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும், பஸ் வரைக்கும் நாங்கள் போயிட்டோம், கண்டிப்பாக அதிலிருந்து நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் திரும்பவும் ஒன்றா சேரணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை ஓதுங்க. அதாவது யாருடைய அன்பையாவது நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபருடைய அன்பு எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற நியத்தில் கூட நீங்கள் இதை ஓதுங்க. இன்னும் பெற்றோர்கள், பிள்ளைகள் இவங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி என்னுடைய பிள்ளை என்கிட்ட வந்துடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களும், இன்னும் என்னுடைய பெற்றோர்கள் என்கிட்ட கொஞ்ச நாளாக பேசாமல் இருக்காங்க, அவங்க எப்பவும் போல் என்கிட்ட வந்து பேசிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளும் இதை நீங்கள் ஓதலாம். இன்னும் கடன் அதிகமாக இருக்குது, கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, ஆனால் அதை அடைக்கிறதுக்கான எந்த வழியுமே எங்ககிட்ட இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் நாங்கள் நம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் முடிங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை ஓதலாம். உங்களது நிறைவேறாத கனவுகள், உங்களுக்கு விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதலாம். இதை நீங்கள் ஓத ஓத உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கவனிங்க. நீங்கள் ஒரு தேவைக்காக தான் இதை ஓத போகிறீங்க, ஆனால் அல்லாஹ் பல சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்குறான். பல ஆயிரக்கணக்கான சிறப்புகள் இருக்குது இந்த ஒரு சூறாவை ஓதுறதுக்கு. ஒரு முறை ஓதுனா ஐநூற்றி ஐம்பது பலன்கள் நமக்கு கிடைக்குதான். அதில் நம்முடைய பிரச்சனைகள் நீங்கிடாதா? நம்ம கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர மாட்டானா? இம்மையிலும் மறுமையிலும் அதிக அளவு நமக்கு சிறப்பு கிடைக்கணும், நன்மை கிடைக்கணும் அப்படின்னா இதை விட வேறு அமலை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நிறைய நன்மைகள் சம்பாதித்து கொள்ளணும், அதே சமயம் என்னுடைய தேவையும் எனக்கு பூர்த்தியாகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த அமலை செய்யுங்க. ஏன்னா பல வருடங்கள் கேட்டு கிடைக்காத துவாக்கள் கூட இதை ஓதி நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. அதை நான் கண்கூட நான் பார்த்துருக்கேன். அந்த பலன் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்பெல்லாம் ஓத முடியுதோ, எந்த அளவு ஓத முடியுதோ நீங்கள் சிறுக சிறுக நீங்கள் ஓதி வச்சுட்டு எப்போ உங்களுக்கு ஓதி முடிக்க முடியுதோ நீங்கள் ஓதி முடிங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் இன்னும் இதனுடைய நன்மைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.